நடிகை ஸ்ரீதேவியின் உடைய மகள் அப்படின்னா என்ன வேணாலும் பண்ணலாமா அப்படின்னு ஒரு நியூஸ் போயிட்டு இருக்குங்க. அப்படி என்னதான் பண்ணாங்கன்னு வாங்க பார்க்கலாம். நடிகர் Sidharth Malhotra நடிகை janvi kapoor நடிச்ச ஒரு திரைப்படம் தான் param sundari. இந்த படம் ஆகஸ்ட் 29ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. இந்த படத்துல மலையாள பெண்ணா janvi kapoor நடிச்சிருக்காங்க. இந்த படத்தினுடைய ட்ரெய்லர் ரீசண்டா ரிலீஸ் ஆனால அதுல janvi kapoor பேசியிருக்க malaiyalam குறித்து ஒரு நடிகை வந்து ரொம்ப கோபமா பேசி இருக்காங்க. மலையாள cinema நடிகை Pavithra Menon janvi kapoor பேசும் மலையாளத்துல மிஸ்டேக் இருக்கு. கேரளால எந்த பொண்ணு இப்படி பேச மாட்டாங்க. மலையாளத்தை சேர்ந்த பெண்களை நடிக்க வைக்கிறதுல உங்களுக்கு அப்படி என்ன பிரச்சனை? நாங்க என்ன அப்படி வந்து திறமை இழந்தவங்களா? நான் மலையாள நடிகைதான் அப்படின்னாலும் ஹிந்தில சரளமாக பேசுவேன். இந்த கேரக்டருக்கு ஒரு மலையாள பயந்தா கண்டுபிடிச்சு நடிக்க வைக்கிறது அவ்வளவு என்ன சிரமமா? நாங்க சாதாரணமானவங்க நாளும் டேலண்டான ஆளுங்க. ஸ்ரீதேவினுடைய மகள் அப்படின்னா என்ன வேணாலும் செய்யலாமா அப்படின்னு ரொம்ப கோவமா பேசி இருக்காங்க. இதுதான் தமிழ் இண்டஸ்ட்ரியிலையும் நடக்குது. தமிழ் பேசும் தமிழ் பெண்ணாக வரும் கதாபாத்திரத்திற்கு எங்கிருந்தோ எல்லாம் ஆள் எடுத்து போடுறாங்க. பாடுவதற்கு கூட சரியான உச்சரிப்பும் கிடையாது, சரியான நடிப்பும் இல்லை.